வணக்கம். நேற்று அண்ணா அறிவாலயம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன திமுக நிர்வாகி poochi murugan. அப்படி நேற்று அண்ணா அறிவாலயம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 17 நாள் அமெரிக்கா சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு 2 நாட்களுக்கு முன்னர் தான் மீண்டும் தமிழகம் திரும்பினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவில் இருந்தபோது திமுக கூட்டணியில் பல்வேறு சலசலப்புகள் ஏற்பட்டன. குறிப்பாக விசிக தலைவர் thirumavalavan அவர்களது பேச்சுக்கள் திமுகவிற்கு எதிராக இருப்பதாக கூறப்பட்டது. இதன் மூலம் விசிக விரைவில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறப் போவதாகவும் கூறப்பட்டது. இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin மற்றும் thirumavalavan ஆகியோரது சந்திப்பு நடைபெற்றது. முதலில் இந்த சந்திப்பு சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் என்று கூறப்பட்டது. ஆனால் திடீரென நேற்றைய தினம் இந்த சந்திப்பு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. அதாவது இந்த சந்திப்பின் போது கட்சி சார்ந்த பல்வேறு விஷயங்கள் பேச வேண்டியிருந்ததால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகம் வேண்டாம் என கூறி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இந்த சந்திப்பை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதன்படி அமெரிக்கா சென்று திரும்பிய பின்னர் நேற்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயம் வந்தார். அப்போது அண்ணா அறிவாலயத்தில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களுடன் திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் பலரும் வருகை புரிந்தனர். முன்னதாக திமுகவின் தலைமை நிலையமான அண்ணா அறிவாலயம் கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே புதுப்பிக்கப்பட்டு வந்தது. அதன்படி நேற்றைய தினம் புதுப்பிக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் காணப்பட்ட அண்ணா அறிவாலயத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார். அப்போது ஒவ்வொரு அறையாக சென்று சுற்றி பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமை நிலைய செயலாளருக்கென ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்று சுற்றி பார்த்தார். அப்போது தலைமை நிலைய செயலாளரான poochi murugan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுடன் இருந்தார். அந்த சமயத்தில் சட்டென poochi murugan அவர்களை இருக்கையில் அமருமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார். ஆனால் தலைவர் முன்னிலையில் எப்படி அமர்வது என poochi murugan அவர்கள் தயக்கத்துடன் அமரமாட்டேன் என நின்று கொண்டிருந்தார். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் poochi murugan அவர்களது கையை பிடித்து இருக்கையில் அமர வைத்தார். அதன்படி poochi murugan அவர்களை அமர வைத்து அவர் அருகில் முதலமைச்சர் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் பலரும் நின்று கொண்டிருந்தனர். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக poochi murugan அவர்களை மிகவும் நெகிழ்ச்சியடைய வைத்தது. பொதுவாகவே அரசியல் கடந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அனைவரையும் மதித்து செயல்படக்கூடியவர். தான் ஒரு முதலமைச்சர், திமுகவின் தலைவர் என உச்சபட்ச அதிகாரம் கொண்ட பதவிகளில் இருந்தாலும் எப்போதும் தனக்கு கீழ் இருப்பவர்களையும் தனக்கு நிகராக மதித்து செயல்படக்கூடியவர் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் நேற்றைய தினம் திமுகவின் தலைமை நிலையமான அண்ணா அறிவாலயம் புதுப்பிக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் திறந்து வைக்கப்பட்ட நிலையில் அதன் தலைமை நிலைய செயலாளர் என்ற முறையில் poochi murugan அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். எப்போதும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரிடத்திலும் இயல்பாகவும் எளிமையாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.